தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. ஆசீர்வாதத்தின் திட்டத்தில் எங்களையும் எங்கள் வாழ்வையும் உயர்த்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் நிரப்பி ஆசீர்வதித்தீரே, நன்றி. புதிய நாளிலே புதிய இரக்கம், புதிய அன்பு, புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடர எங்களோடு தங்கி இருக்க ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் பேறு பெற்றவர்களாய் உமக்கு உகந்தவர்களாய் மாற அழைக்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் நற்செய்தி பணியை, உம்முடைய அன்பின் வார்த்தைகளை எடுத்துரைக்கிற ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்பட செய்வீராக. எங்கள் வாயின் வார்த்தைகள், செயல்பாடுகள் பலருக்கு ஆறுதலையும் தேறுதலையும் திடத்தையும் பலத்தையும் கொடுப்பதாக. நாங்கள் கட்டி எழுப்பப்படுவோமாக, நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாயிருப்பதாக. எங்கள் உடனிருந்து உற்சாகப்படுத்துங்க, கூடவே இருந்து பாதுகாருங்க. அன்பின் ஆளுகை எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு வெளிப்படட்டும். எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திக்கிற தெய்வம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை அளவிட முடியாமல் காண செய்வீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.